இவர் பேர் மாரியப்பங்க. இவருக்கு வயசு இப்போ 60 ஆகுது. இந்த கோயிலில் தான் மாரியப்பன் ஏதோ எடுபடி வேலை செஞ்சுக்கிட்டு தான் வயிற்றை கழுவிக்கிட்டு போகிறாரு. இவருடைய தோற்றத்தை பார்த்தா ரொம்ப வித்தியாசமாக இருக்குங்க. பாருங்கள், இவரை இந்த கோயிலில் நான் பல வருஷம் பார்த்துருக்கேன். இன்றைக்கி நான் இவரை தொடர்பு கொண்டு பேசினேன். உங்கள் கதையை சொல்ல முடியுமான்னு கேட்டேன். அவரும் தயங்காமல் சொல்கிறேன்னு சொன்னார். அவர் கதையை கேட்டு நான் அப்செட் ஆகிட்டேங்க. அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்தது. இவருக்குள்ளே இவ்வளோ அழகான கதை இருக்கா, இவ்வளோ மனசை உறுத்துற மாதிரி கதை இருக்கான்னு என்னால் நம்ப முடியல. இவர் என்கிட்ட சொன்ன கதையை நான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த கதையை சில பேர் திரைப்படமாக எடுக்கலாமேன்னு யோசிப்பாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சில பேர் ஒரு நாவல் எழுதலாமேன்னு நினைப்பாங்க. எல்லாமே இவர் கதையை யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த கதை இந்த படத்தில் யார் பேரில் இருக்குதோ அவங்க பேரை போட்டுட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுக்கு பணம் எதுக்குமே தேவையில்லை. இவர் சொன்ன கதையை நான் சொல்கிறேன், கொஞ்சம் நீங்கள் கேளுங்க. இவர் பேர் மாரியப்பனுங்க. இவர் பிறந்தது சிதம்பரம், வளர்ந்ததெல்லாம் திருவண்ணாமலை. இவர் திருவண்ணாமலையில் பிறந்ததால் என்னமோன்னு தெரியல, இவருக்கு இயல்பாகவே சாமி பக்தி அதிகமாக இருந்தது. நான் இவருடைய இளம் பருவத்தை பற்றி கேட்டேன். அவரும் அதை என்கிட்ட சொன்னார். அவர் சொன்னது தாங்க இது. எனக்கு வயசு 25 இருக்கும்போது நான் சென்னை வந்தேன். அப்போ நல்லா இருப்பேங்க. இது போல் தோட்டம்லாம் அப்போ இல்லை. சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கடைசியில் அதுவே எனக்கு தொழிலாக மாறிடுச்சு. நான் சென்னையில் இருக்கும்போது என் கூட இருக்கிறவங்க எல்லாம் என்னோடய சமையலை சாப்பிட்டு பார்த்துட்டு ஆஹா ஓஹோ சூப்பராக இருக்குது இப்படிலாம் வர்ணிப்பாங்க. உனக்கு வர்ற பொண்டாட்டி கொடுத்து வச்சவ, ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவ இப்படிலாம் சொல்லி என்னை வெறுப்பேற்றுவாங்க. நான்லாம் அதை சிரிச்சுக்கிட்டு கடந்து போயினே இருப்பேன்.
நான் வேலை நேரம் போக கோயிலில் தாங்க அடிக்கடி தங்கியிருப்பேன். கோயிலில் இருந்துக்கிட்டு அங்கே வேப்பிலை தோரணம் கட்டிக்கிட்டு சாமியை தேய்ச்சி பூசாரிட்ட கொடுத்துக்கிட்டு உதவி செஞ்சுன்னு இருப்பேன். ஒரு நாள் கருப்பு தாவணி, வெள்ளை கலர் ப்ளவுஸு, சின்னதாக கழுத்தில் முத்துமணி, தலைமுடியை சீவாமல் ஒரு கிளிப்பு மட்டும் போட்டுக்கிட்டு, கண்ணில் மையே இல்லாமல் கண் பிரைட்டாக வச்சுக்கிட்டு, சிகப்பு நிறத்தில் ஒரு பொண்ணு 2 முழம் மல்லிப்பூவை தலையில் நீட்டாக தொங்க விட்டுக்குன்னு நடந்து வந்தா. மின்னல் ஷாக் அடித்த மாதிரி நான் அவளை பார்த்தேன். இளம் பருவம் இல்லை, அதனால் என் உடம்பு ஃபுல்லாக அப்படியே அனல் பறந்தது. அவள் கைக்குள்ளே ஒரு பெரிய அகல் விளக்கு இருந்தது. அந்த விளக்கில் எண்ணெய் இருந்தது, திரி இருந்தது. ஆனால் அந்த விளக்கு எரியல. அந்த விளக்கை எடுத்துக்கிட்டு சாமி கிட்ட போனான். நான் வழக்கமாக என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் நேரம் சென்று நான் கழுவுன விளக்கெல்லாம் பூசாரிட்ட கொடுக்க உள்ளே போனால் அந்த பொண்ணு கையில் இந்த விளக்கை எல்லாம் ஏற்றி ஏற்றி பார்க்குறாங்க, எரியல. நான் யதார்த்தமாக அங்கே கேட்டேன், என்னங்க அந்த பொண்ணு எப்போ இங்கே வந்தது, இன்னுமா அந்த விளக்கை ஏற்றுறீங்க? அதுக்கு அந்த பொண்ணு யதார்த்தமாக என்னை திரும்பி பார்த்தா. மெல்ல ஆமான்னு தலையை அசைச்சா. இந்த விளக்கை எல்லாம் ஏற்றி பார்த்துட்டாங்க, ஏன் எரிய மாட்டுதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு புரியாமல் ஒரு கேள்வி கேட்டா. நான் பளிச்சுன்னு சொன்னேன், அந்த அகல் விளக்கில் ஈரம் இருந்திருக்குங்க, அதிலே எண்ணெய் ஊற்றிருப்பாங்க, திரியும் அதிலே போட்டிருப்பாங்க, அதனால் எரியல. அந்த எண்ணெயை வெளியே கொட்டிட்டு வேறு எண்ணெயை ஊற்றி புது திரியை போட்டு ஏற்றி பாருங்கள் எரியின்னு சொன்னேன். உடனே அந்த பொண்ணு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களா அப்படி கேட்டது. நான் உடனே அந்த விளக்கை வாங்கிக்கின்னு அந்த விளக்கில் அந்த எண்ணெயை நந்தியில் ஊற்றிட்டு கோயில் உள்ளே போய் புது எண்ணெயை ஊற்றி ஒரு புது திரியை போட்டு அதை கொண்டு வந்து அந்த பொண்ணுக்கிட்ட கொண்டு வந்தேன். அந்த பொண்ணு 2 கையை என் முன்னாடி நீட்டினா. எனக்கு தயக்கமாக இருந்தது, எப்படி கையில் வைக்கிறதுன்னு.
துணிச்சலாக வச்சிட்டேன். உடனே எதிர அந்த ஐயரு, ஏம்பா அப்படியே உன் கையில் விளக்கை ஏற்றிறான்னாரு. நான் வேணாம் சாமி, இப்போ அந்த விளக்கை யார் ஏற்றினாலும் உடனே எரியும், வேணா ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னேன். உடனே பக்கத்தில் இருந்த ஒரு மாமி அந்த விளக்கை ஏற்றுனாங்க. உடனே எரிய ஆரம்பிச்சிது. அந்த பொண்ணு என்னை பார்த்து thanks சொன்னான். நான் சிரிச்சுக்கிட்டே அமைதியாக அங்கேருந்து போயிட்டேன். இதுதாங்க எனக்கும் அந்த பொண்ணுக்கும் நடந்த முதல் சந்திப்பு. எங்கள் ரெண்டாவது சந்திப்பை சொல்லணுமே, அதுதாங்க ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு வாரம் சென்று நான் செங்கல்பட்டில் சமையல் வேலைக்காக ஒரு கல்யாண மண்டபத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அந்த மண்டபத்து பேர் கூட மீனாட்சி கல்யாண மண்டபங்க. அந்த மண்டபத்தில் நான் வெங்காயம் நறுக்கிட்டு இருந்தேன். ஏதோ எங்கள் மாஸ்டரை பல பேர் திட்டுற மாதிரி எனக்கு சவுண்டு கேட்டுது. திரும்பி பார்த்தேன், ஒரு சுவரு குறுக்க இருந்தது. அதனால் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. என் மாஸ்டரை எல்லாம் கண்ணா பின்னான்னு ஒரு பொண்ணுங்க ஆணுங்க எல்லாம் சேர்ந்து திட்டுறாங்க. அவர் சரிங்க நான் பேசிக்கிறேங்க, நான் சரிங்க பேசிக்கிறேங்க, தப்பு நடந்து போச்சு நான் பார்த்துக்கிறேங்க பார்த்துக்கிறேங்க அதான் சொல்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல. யாரோ சமையலில் சொதப்பிட்டுக்கிறாங்க, அதனால தான் நம்ம மாஸ்டர் இப்படி திட்டுறாங்கன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு மாஸ்டர் மாரியப்பா மாரியப்பா அப்படி கத்த ஆரம்பித்தார். நான் கடகண்டு ஓடினேன். ஓடிட்டு என்ன மாஸ்டர்னு கேட்டேன். பர்டிகுலராக அந்த பொண்ணு அங்கே நிற்கிறா.